கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா. கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருக்கிறது விருதா. ஆமென். கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா அப்படின்ட்டு. விருதாங்கிற வார்த்தை என்ன மீன்ஸ், அவங்க தங்களுடைய நேரத்தை வீணாக்குகிறாங்க அப்படின்ட்டு வருது. ஓகேவா? மொழிபெயர்ப்பில் பார்க்கும்போது விருதாங்கிற வார்த்தைக்கு உண்டான அர்த்தம் என்னன்னா, அது உங்கள் காலத்தை நீங்கள் வந்து வேஸ்ட் ஆக்கிக்கிறீங்க அப்படின்ட்டு. அப்போது வீட்டை யார் கட்டணும்னா அது கர்த்தர் தான் கட்டணும். ஹல்லேலூயா. ஊழியம் கர்த்தருடையது. 1 கொரிந்தியர் 12 பார்க்கும்போது அது கர்த்தருடையது, அவர் தான் வந்து நடப்பிக்கணும். ஓகேவா? இங்கே பூமியில் தேவன் ஆவியாக இருக்கார். நமக்குள்ளே இருந்து அதை தேவன் நம்மள இருந்து நிறைவேற்றும்படியாக நாம தேவனுக்கு விட்டு கொடுக்கணும். ஹல்லேலூயா. நம்ம ஒவ்வொரு வாரம் கூடி ஜெபிக்கிறோம். ஜெப குறிப்புக்கு வேண்டி நம்ம தொடர்ந்து ஜெபிக்கலாம். முதலாவதா ஊழியம் செய்கிறதுக்கு ஊழியர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த ஊழியர்களுக்கு வேண்டி நம்ம முதல்ல வந்து ஜெபிக்கலாம். ஊழியர்கள் எப்படி இருக்கணும்னா, இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்கிறவங்களால நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. ஓகேவா? உலகத்துக்கும் தேவனுக்கும் ஒரு மனுஷனால ஊழியம் செய்ய முடியாது இல்லையா? அப்போ இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்து வேஷம் தரிக்கிற ஒரு மனுஷனும் நமக்கு இந்த ஊழிய ஸ்தாபனத்துல வேண்டாம். ஓகேவா? அதற்கேற்ற ஊழியர்களை தேவன் வந்து கொடுக்கணும். அவருடைய சித்தத்தை, நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தத்தை அதை பகுத்தறிஞ்சு, ஓகேவா, இந்த உலகத்துல அல்லாம அவங்க மறுரூபமாகி தேவனுடைய வைகளே தேவனுக்கிட்ட அவர் சமூகத்துல இருந்து பெற்றுக்கொண்டு அதை பூமியில நடத்துகிற ஊழியர்களுக்கு நம்ம இந்த yesu nallavar ஊழிய ஸ்தாபனத்துக்கு வேண்டும். ஓகேவா? அதுக்காக நம்ம முதலாவது ஜெபிக்கலாம். எல்லாரும் என் கூட சேர்ந்து ஜெபிங்க, சரியா? ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம் ராஜா, ஸ்தோத்திரம் ராஜா, ஸ்தோத்திரம் ராஜா. ஓ, நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் சர்வ வல்லமை உள்ள தேவனே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ராஜா, துதிக்கிறோம் ராஜா, துதிக்கிறோம் ராஜா. ஓ ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் தகப்பனே. ஓ தேவனே, எங்களை நீர் இங்க கூடி ஒருமனதாக சேர்த்திருப்பது விருதாவா தகப்பனே ராஜா. ஓ தேவனே, உம்முடைய திட்டத்தை இந்த பூமியில நிறைவேற்றும்படியாக ராஜா, உமக்கென்று ராஜா, அதுவும் குறிப்பா இந்த சூளகிரி பகுதியில தகப்பனே, ஒரு கூட்ட ஆத்துமாக்களை எழுப்பும்படியாக நீர் எங்களை உருவாக்கி இருக்கிறீர் தகப்பனே ராஜா. ஓ ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் தகப்பனே ராஜா. ஓ தேவனே, நாங்க இங்க உம்முடைய சமூகத்துல இருக்கும்போது தகப்பனே, ஓ தேவனே ராஜா, மோசே வந்து அந்த மலை மேல தன்னுடைய கோலை வச்சு ராஜா கையை உயர்த்தி உம்முடைய சமூகத்துல இருக்கும்போது ராஜா, ஓ இஸ்ரேல் ஜனங்களை ஒருவரும் முறியடிக்க முடியாதே தகப்பனே ராஜா. அதே போல ஒவ்வொரு வாரமும் இந்த இடத்துல ஏறெடுக்கிற கூடுகை ராஜா, நாங்க ஒவ்வொருத்தரும் உம்முடைய சித்தத்தின்படி வாழ்ந்து ராஜா, உம்முடைய சித்தத்தின்படி வேண்டுதல்களை ஏறெடுக்கும் போது ராஜா, அங்க சூளகிரி பகுதியில தகப்பனே ராஜா, ஒரு ஆத்துமாக்களை ஒரு மனுஷனாலும் ராஜா வீழ்த்தடிக்க முடியாதே ராஜா. எந்த அந்தகார வல்லமைகளும் அவர்களை மேற்கொள்ளாதே தகப்பனே ராஜா. ஓ தேவனே தகப்பனே ராஜா, அங்க இருக்கிற ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கிறோம் ராஜா. அவைகளை பொறுப்பேறு எடுத்திருக்கிற ஒவ்வொரு ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே ராஜா. ஊழியர்கள் எல்லாருமே தகப்பனே உமக்கேற்றபடி இருக்கணும் ராஜா. மாம்ச கிரியைகளை அழித்து போடுங்க தகப்பனே ராஜா. தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்க உதவி செய்வீராக தகப்பனே ராஜா. மனுஷருக்கு ஏற்றபடி இல்ல தகப்பனே ராஜா, உமக்கேற்றவாறு உமக்கேற்றவாறு ராஜா, உம்முடைய சிந்தையே அவர்களுக்குள்ள இருந்து ராஜா ஊடுருவி தகப்பனே ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்குள்ளும் சென்று ராஜா அந்த ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்க செய்ய உதவி செய்வீராக ராஜா. ஓ தேவனே, இது உம்மாலே ஆனது தகப்பனே ராஜா. நீர் நியமித்தீர் தகப்பனே ராஜா. கர்த்தாவே, உம்முடைய வார்த்தையை கொண்டு ராஜா மகனை அழைத்து ராஜா இந்த ஒரு கனமான ஊழியத்தை கொடுத்திருக்கிறீர் தகப்பனே. ஊழியர் எல்லாரையும் தகப்பனே உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம் ராஜா. ஓ தேவனே ராஜா, அவர்கள் ஒவ்வொருத்தரும் ஆவியானவரோடு இணைந்து தகப்பனே ராஜா கர்த்தாவே அக்னி அபிஷேகத்துல ராஜா அக்னியாக பற்றி கொழுந்துண்டு எரிய உதவி செய்வீராக தகப்பனே. ஒரு நெருப்பு எப்படி அது எந்த பக்கம் திருப்பினாலும் தலைகீழ கவுத்தாலும் அது எப்படி மேல் நோக்கி எரியுமோ ராஜா, அதே போல ராஜா இந்த ஊழிய ஸ்தாபனத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஊழியர்களும் தகப்பனே ராஜா உம்முடைய நாம மகிமைக்கென்றே ராஜா உம் ஒருவரையே போற்ற ராஜா, உம்மையே துதிக்க ராஜா, உம்மையே மகிமைப்படுத்தும்படியாக ராஜா அவர்களுடைய கிரியைகள் இருக்கட்டும் ராஜா. எந்த ஒரு பேர் பிரஸ்தாபமோ தம் மனுஷ பிரஸ்தாபமோ அல்ல தகப்பனே, நீர் மாத்திரம் நீர் மாத்திரம் நீர் ஒருவரே மகிமைப்படும்படியாக ராஜா ஊழியர்களை எழுப்புங்க தகப்பனே. நீர் மாற்றுங்க தகப்பனே ராஜா. எப்பேற்பட்ட மனுஷனை உம்மாலே மாற்றக்கூடும் தகப்பனே ராஜா. ஓ தேவனே ராஜா, விபச்சாரிகளை கூட தகப்பனே ராஜா உம்மிடத்துல பரிசுத்தமா ஆக்கி ராஜா உமக்கென்றே காத்திருக்கிற வைக்கிறீர் ராஜா. உம்முடைய வார்த்தைக்கு காத்திருக்கிற வைக்கிறீர் தகப்பனே ராஜா. நியாய பிரமாணத்துல சிக்குண்டு ராஜா கிறிஸ்து இயேசு ஆகிய உம்மை ராஜா விசுவாசிக்கிறவர்களை கொலை செய்ய முற்பட்ட போதும் ராஜா அந்த சவுலையும் பவுலும் ஆக்குறீங்க தகப்பனே ராஜா. உம்மை மறுதலித்த பேதுருவை கூட ராஜா நீர் பரிசுத்தமாக ராஜா உரத்த சத்தமாக தகப்பனே ராஜா நீர் உம்முடைய வார்த்தைகளை அறிவிக்க ராஜா நீர் உதவி செய்கிறீர் தகப்பனே ராஜா. எதையும் செய்ய உம்மால் கூடும் தகப்பனே ராஜா. ஓ தேவனே, ஆடு மேய்த்து கொண்டு இருந்த தாவீதை கூட ராஜா உம்முடைய சிங்காசனத்துல வீற்றிருக்க வைக்க முடியும் தகப்பனே ராஜா. அப்பேற்பட்ட தேவனே எங்களுக்கு இறங்குங்க ராஜா.
எங்களுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே ராஜா, எங்களுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே ராஜா. ஓ தேவனே ராஜா, ஊழியம் என்பது பரலோகத்தில் உள்ள தரிசனம் ராஜா. பரலோக பிதாவுனுடைய சித்தத்தை ராஜா அங்க நீர் நியமித்ததை இந்த பூமியில செய்வதற்கு தகப்பனே, இது மனுஷர்களால கூடாது ராஜா, எந்த ஒரு மனுஷராலையும் கூடாது தகப்பனே ராஜா. ஓ தேவனே, உம்மால எல்லாம் கூடும் ராஜா. எங்களுடைய பலத்தினால அல்ல ராஜா, நாங்க எங்களுடைய அந்த பராக்கிரமத்தினால அல்ல தகப்பனே, உம்முடைய ஆவியினால எல்லாம் கூடுமே ராஜா. உம்முடைய ஆவியை அனல் மூட்டி எழுப்புங்க ராஜா. இருக்கிற ஒவ்வொரு ஊழியர்களுக்குள்ளும் ராஜா உம்முடைய ஆவியை அனல் மூட்டி எழுப்புங்க ராஜா. கூட இருக்கிற ஒவ்வொரு விறகுகளும் பற்றி எரியும் பதில பற்றி எரியும்படியாக ராஜா ஆவியின் அச்சாரத்தை ராஜா அவர்களுக்குள்ள தரித்து தகப்பனே ராஜா. ஒவ்வொரு ஊழியர்களும் ராஜா கூட இருக்கிற அவர்கள் வார்த்தையை பேசுகிற போது ராஜா கேட்கிற எல்லாரும் உம்முடைய ஆவியில நிரம்பணும் ராஜா. அப்பேற்பட்ட ஊழியர்களை நீர் தந்ததற்காக நன்றி ராஜா, தருகிறதற்காக நன்றி தகப்பனே ராஜா. அப்பேற்பட்ட ஊழியர்களை மாத்திரம் இந்த ஊழிய ஸ்தாபனத்துல வைத்திருக்கிறப்பதற்காக உமக்கு நன்றி, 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 நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. தொடர்ந்து அங்க நடக்கிற ஒவ்வொரு ஊழியங்களுக்காகவும் வரும். ஹல்லேலூயா. அங்க கிராமங்கள்ல ஊழியம் நடக்குது, சிறுவர்கள் மத்தியில ஊழியம் நடக்குது, வாலிப கூட்டங்கள் மத்தியில ஊழியம் நடக்குது. அதே மாதிரி ஃபேமிலி குடும்ப ஆசீர்வாத கூடுகை அந்த மாதிரி நடக்குது. அது இங்கேயும் பார்த்தீங்கன்னா இங்கே ஹாஸ்பிட்டல் ministry ஒவ்வொரு சனிக்கிழமையும் வந்து நடந்துட்டு இருக்குது. வாஞ்சை உள்ளவங்க வாலண்டரியாக வாங்க. அதே மாதிரி வியாழக்கிழமை இங்கே கூடி சகோதரிகளாக வந்து ஜெபிங்க நம்ம ஊழியத்துக்கு வேண்டி. காலையில் 11 மணியிலேருந்து நீங்கள் ஐடாக்கா வந்து லீட் பண்ணுவாங்க. 11 மணி போல் வியாழக்கிழமை முடிஞ்சவங்க வாங்க, கூடி இருந்து ப்ரேயர் பண்ணுங்க. சரி, இந்த மாதிரி நடக்கிற எல்லா ஊழியங்களுக்காகவும் நாம ஜெபிக்கலாம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம் ராஜா, ஸ்தோத்திரம் ராஜா. ஓ தேவனே, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ராஜா. இந்த பிசாசனுடைய பொல்லாத சதி திட்டத்துக்குள்ள தகப்பனே ராஜா யாரும் மூழ்கி போகாதபடிக்கு ஓ தேவனே ராஜா உம்முடைய ஆலயத்தை கட்ட தகப்பனே நீர் தெரிந்து கொள்ளப்பட்ட சாலமோன் தகப்பனே ராஜா ஓ தேவனே பின்னாடி பின்மாறி போறான் தகப்பனே ராஜா. ஓ தேவனே ராஜா, ஊழியர்களை வஞ்சிக்கிற ஆவிகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால துரத்துகிற தகப்பனே ராஜா, ஒன்றும் இவர்களை சேதப்படுத்தாதபடிக்கு ராஜா ஓ நடக்கிற ஒவ்வொரு ஊழியங்களுக்குள்ளும் ராஜா உம்முடைய தேவ பிரசனம் கடந்து போகட்டும் ராஜா. உம்முடைய தேவ பிதாவாகிய தேவனுடைய ஆளுகை மாத்திரம் ராஜா ஒவ்வொரு ஊழியங்களுக்குள்ளும் போகட்டும் தகப்பனே ராஜா. ஓ தேவனே ராஜா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ராஜா. நியாயப்பிரமாணம் உள்ளவர்களுக்கு நியாயப்பிரமாணம் உள்ளவர்களாகவும் தகப்பனே ராஜா. ஓ விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கு விருத்த சேதனம் உள்ளவர்களாக ராஜா. ஓ தேவனே, இல்லாதவர்களுக்கு இல்லாதவனாகவும் தகப்பனே, யூதனுக்கு யூதனாகவும் கிரேக்கனுக்கு கிரேக்கனாகவும் ராஜா. ஓ தேவனே ராஜா, சிறு பிள்ளைகளுக்கு சிறு பிள்ளையை போல மாறி சுவிசேஷம் அறிவிக்க தகப்பனே ராஜா. குடும்ப ஆசீர்வாத கூடுகையில ராஜா குடும்பத்தை நல்லபடியாக அதை நடத்தி தகப்பனே, அதிலிருந்து வசனத்தை சொல்ல தகப்பனே, வாலிபர்களுக்கு ராஜா தங்களை இறக்கி தகப்பனே, வாலிபர்களோடு சேர்ந்து ராஜா அவர்களை தகப்பனே உம்முடைய ராஜ்யத்தில் கூட்டி வரும்படியாக ஒவ்வொருத்தருக்கும் தகப்பனே விசேஷித்த தகப்பனே அபிஷேகத்தை நீர் நிரப்புங்க ராஜா. உம்முடைய ஆவியினால நிரப்புங்க ராஜா. அது கணுக்கால் அளவு போதாத தகப்பனே, முழங்கால் அளவு போதாத ராஜா, நீச்சாழத்துல கொண்டு போங்க தகப்பனே. ஒவ்வொரு ஊழியங்களும் ராஜா உம்முடைய சித்தத்தின்படியே நடக்கட்டும் தகப்பனே. ஒன்றும் அவர்களை சேதப்படுத்தாமல் ராஜா அதை நடத்துற ஊழியர்கள் இன்னும் அதிக அதிகமா உம்முடைய சமூகத்துல காத்திருந்து ராஜா, ஓ தேவனே உம்முடைய விலையேறப்பட்ட வார்த்தையை எடுத்து தகப்பனே பிள்ளைகளுக்கு கொடுக்க உதவி செய்யுங்க ராஜா. ஊழியங்கள் எல்லாம் உம்முடைய நியமத்தின்படியே நடக்கட்டும் ராஜா. கர்த்தாவே உதவி செய்யுங்க ராஜா, உதவி செய்வீராக ராஜா, உதவி செய்வீராக ராஜா. அந்த எல்லா ஊழியத்திலும் ராஜா உம்முடைய கரங்கள் இருக்கட்டும் தகப்பனே, உம்முடைய கரம் இருந்து அவைகளை நடத்தட்டும் ராஜா. அங்க இருக்கிற ஒவ்வொரு அறங்காவலர்களுக்காக ஜெபிக்க வரேன் தகப்பனே. ஓ தேவனே ராஜா, அங்க நடக்கிற ஒவ்வொரு பிரேயர்ஸ் எல்லாம் இருக்கட்டும், பிரேயர் வாரியர்ஸா இருக்கட்டும் தகப்பனே ராஜா, அங்க ஊழியங்களை ஏறெடுக்கிற ஒவ்வொருத்தரையும் நீர் பாதுகாத்து கொள்வீராக ராஜா. ஓ தேவனே ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் தகப்பனே ராஜா. எல்லாவருடைய பாவத்தையும் ராஜா சுமக்கிற அந்த ஒரு பலனை இவங்களை கொடுங்க தகப்பனே ராஜா. நீர் இவர்களுக்குள்ள இருந்து சுமக்கும் போது ராஜா இவர்களுடைய சரீரம் விட்டு கொடுக்காதபடிக்கு ராஜா, வேண்டாம் நான் என்னுடைய பின்னாடி வாழ்க்கைக்கே போறேன்னு சொல்லி யாரும் தகப்பனே ராஜா லோத்தின் மனைவி போல திரும்பி பார்க்காதபடிக்கு ஓ தேவனே எல்லா அறங்காவலர்களும் ராஜா கர்த்தாவே இன்னும் ஆவியில ராஜா களிகூர உதவி செய்வீராக தகப்பனே ராஜா. ஆவியின் சிந்தை இன்னதென்று அறிந்து தகப்பனே ராஜா, ஓ தேவனே ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் வந்து நிதானித்து அறிவான் என்ற வசனத்தின்படி ராஜா ஆவிக்குரியவைகளையே சிந்தித்து தகப்பனே ராஜா அவர்கள் ஆவிக்குள்ள ராஜா உம்முடைய வார்த்தைக்குள்ளேயே இருக்க ராஜா, உம்முடைய உள்ளம் கைகளுக்குள்ளேயே இருக்க ராஜா, உம்முடைய கரத்துக்குள்ளேயே இருக்க ராஜா, உம்முடைய நிழலுக்குள்ளேயே தகப்பனே இருக்க உதவி செய்வீராக ராஜா, உதவி செய்வீராக ராஜா, உதவி செய்வீராக தகப்பனே ராஜா. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் தகப்பனே ராஜா. குறிப்பாக அங்க நடக்கிற ஒவ்வொரு சர்ச் சர்வீஸ்க்காக வர தகப்பனே, ஓ தேவனே ராஜா ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் தகப்பனே ராஜா. ஓ தேவனே உலக அலுவல்கள் நிமித்தமும் ராஜா உலகத்துல எங்களுக்கு முன்னாடி இருக்கிற பரிசுத்தவான்கள் ஏற்படுத்தி இருக்கிறதன்படி ராஜா, ஓ கர்த்தாவே ஹல்லேலூயா சண்டே சர்வீஸ் முக்கியமா ராஜா கர்த்தாவே அது உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம் ராஜா. தேவனே yesu nallavar ஊழிய ஸ்தாபனத்தின் வழியாக ராஜா சூளகிரி பகுதியில் நடக்கிற ராஜா ஒவ்வொரு ஞாயிறு ஆராதனையும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா.
ஓ ஹalleluya ஸ்தோத்திரம் ராஜா. அங்க ஏறெடுக்கப்படுகிற ஒவ்வொரு பகுதியிலும் ராஜா உம்முடைய கரம் ராஜா பரிபூர்ணமா இருந்து தகப்பனே ராஜா எல்லாரையும் ஆசீர்வதிக்கட்டும் தகப்பனே ராஜா. உம்முடைய சித்தம் தகப்பனே அவர்களுக்குள்ள இறங்கட்டும் ராஜா. ஒவ்வொருத்தரும் ராஜா உமக்கென்று எழும்பி பிரகாசிக்கும்படியாக ஒவ்வொருத்தங்களும் தாங்கள் இந்த உலகத்துக்கு வந்து வெளிச்சம் என்பதை உணர்ந்து ராஜா, தாங்கள் ஒவ்வொருத்தரும் இந்த உலகத்துக்கு உப்பு என்பதை உணர்ந்து தகப்பனே ராஜா, ஓ தேவனே உமக்கென்று இன்னும் அதிக அதிகமாக ராஜா பிரயாசப்பட்டு பயிரிட தகப்பனே ராஜா, உம்முடைய அன்பின் கயிறுகளால கட்டி இழுக்கப்பட்டு உம்மோடு தகப்பனே ராஜா நெருங்கி வர உதவி செய்வீராக தகப்பனே. அதுக்காக அந்த சண்டே சர்வீஸ் ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கேற்றபடி நடக்கட்டும் ராஜா. உம் ஒருவரை மாத்திரம் மகிமைப்படுத்தட்டும் ராஜா. ஓ தேவனே ஹalleluya ஸ்தோத்திரம் ராஜா, ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம் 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 தகப்பனே. ஓ தேவனே ராஜா, ஆலயம் கட்டுகிறதுக்கென்று தகப்பனே ராஜா, ஓ தேவனே ஹalleluya 5 லட்சம் கொடுத்து உதவுகிற ராஜா, ஒவ்வொரு கொடுக்கிற கரங்களையும் நீர் எழுப்புவீராக தகப்பனே ராஜா. ஓ ஹalleluya ஸ்தோத்திரம் ராஜா. பகிர்ந்து கொடுக்கிறவன் பகிர்ந்து கொடுக்கிறதுலையும் தகப்பனே ராஜா ஒவ்வொருத்தரும் நீங்க வச்சிருக்கீங்க தகப்பனே ராஜா. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நீங்க வச்சிருக்கீங்க தகப்பனே ராஜா. தங்களுக்குள்ளதை எடுத்து தேவனுக்கென்று கொடுக்கும்படியாக ராஜா. ஓ தகப்பனே ராஜா, அப்படிப்பட்டவர்களை தகப்பனே ஒருவேளை தங்களுடைய அழைப்பை மறந்து தகப்பனே உமக்கு கொடுக்காம இருந்திருந்தா ராஜா மன்னிங்க தகப்பனே ராஜா. அவர்கள் ஒவ்வொருவரையும் எழுப்புங்க ராஜா. ஓ கர்த்தாவே, இந்த ஊழியத்திலும் ராஜா தேவனே உம்முடைய ஆலயத்தை கட்டும்படி கூடி ஜெபிக்க ராஜா, ஒரு நிழலுக்கும் ராஜா கர்த்தாவே ஹalleluya வெயிலுக்கும் ராஜா மறைவாக தகப்பனே, மழைக்கும் மறைவாக ராஜா கூடி பிள்ளைகள் ஒரு சந்தோஷமா ஆராதிக்க, எந்த பிரச்சனையும் இல்லாம ஆராதிக்க ராஜா ஒரு கட்டட சபையை நாங்க எழுப்புறோம் தகப்பனே ராஜா. ஓ அதுக்கு 5 லட்சம் உதவி செய்யற ஒவ்வொருத்தரையும் நீங்க எழுப்புங்க தகப்பனே ராஜா. அதை கொடுக்க ஏவுவீராக தகப்பனே ராஜா. ஹalleluya ஸ்தோத்திரம் ராஜா. நீர் செய்ய நினைத்தது தடைப்படாதே ராஜா, ஒருவரும் உம்மை தடுத்த முடியாதே தகப்பனே ராஜா. அப்பேற்பட்ட ஊழியர்களை தகப்பனே, அப்பேற்பட்டவர்களை எழுப்புறதுக்கு நன்றி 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 ராஜா. அதே போல தகப்பனே ராஜா, மிஷினரிகளுக்கு மாத சம்பளம் கொடுக்கிறதுக்கு தகப்பனே ரூபாய் 3000 தகப்பனே ராஜா, இதை கொடுக்கிறதுக்கு தகப்பனே ராஜா ஒவ்வொருத்தரை எழுப்புங்க தகப்பனே, எழுப்புவீராக ராஜா. ஹalleluya ஸ்தோத்திரம் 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 தகப்பனே. அதே போல இந்த உண்டியல்கள் தகப்பனே ராஜா ஒவ்வொரு நாளும் தகப்பனே, ஒவ்வொரு வாரமும் மாதமும் ராஜா தங்கள்ல இருந்து அவங்க எடுத்து சேமித்து வைக்கிறது தகப்பனே ஆசீர்வதிப்பீராக ராஜா, ஆசீர்வதிப்பீராக தகப்பனே ராஜா. உமக்கென்று கொடுக்கிறது ராஜா, உம்முடைய நாம மகிமைக்கென்று கொடுக்கிறது தகப்பனே ராஜா. அதுல எந்த மாம்சக்கிரியையும் இல்லை தகப்பனே ராஜா. இவர்களுடைய காணிக்கை எல்லாவற்றையும் ஆசீர்வதிங்க தகப்பனே ராஜா. இவர்களை பெருக பண்ணுவீராக ராஜா, இவர்களை வர்த்திக்க பண்ணுவீராக தகப்பனே ராஜா. உமக்கு கொடுத்து ஒருவரும் தகப்பனை வீழ்ந்து இல்லையே ராஜா. அவர்களை உயர்த்துவீராக தகப்பனே ராஜா. வாளாக்காமல் தலையாக்குவீராக ராஜா, கீழாக்காமல் மேலாக்குவீராக தகப்பனே ராஜா. இன்னும் கொடுக்கட்டும் தகப்பனே, இன்னும் அதிகமாக ராஜா. கர்த்தாவே, அவர்கள் ஒவ்வொருத்தரையும் பலுகி பெருக செய்வீராக தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ராஜா. ஓ எஸ் தகப்பனே, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ராஜா, ஸ்தோத்திரம் ராஜா. ஓ தேவனே, ஹல்லேலூயா. அதே போல உம்முடைய ஊழியங்களுக்கு வேலை செய்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை தகப்பனே உம்முடைய கரத்துல வைக்கிறோம் ராஜா, உம்முடைய கரத்துல வைக்கிறோம் தகப்பனே ராஜா. ஓ தேவனே, இதுல இருக்கிற ஒவ்வொரு ஊழியர்களையும் தகப்பனே ராஜா ரொம்ப முக்கியம் ராஜா. அதே போல கிவர்ஸ் கொடுக்கிறவங்களும் ரொம்ப முக்கியம் தகப்பனே. மூன்றாவதா தகப்பனே, இதற்கென்று வேலை செய்கிறவங்க தங்களையே ராஜா அர்ப்பணித்து வேலையாக செய்கிறார்களே தகப்பனே ராஜா. வேலை செய்கிற ஒவ்வொரு நபரையும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம் ராஜா. கர்த்தாவே, பிசாசு இவர்களை வஞ்சிக்காதபடிக்கு தகப்பனே ராஜா. ஓ தேவனே, எப்படி யூதாஸ் காரியோத்தோ, எப்படி சாலமோன் பின்னிலைமையோ தகப்பனே, அதே போல ஒருவரும் வஞ்சிக்கப்படாதபடிக்கு ராஜா பிசாசுனால ஓ தேவனே ஒவ்வொருத்தரையும் ராஜா நீரே அவர்களை காத்து தகப்பனே, நீரே அவர்களுக்கு அக்கினி மதிலாக ராஜா இருப்பீராக தகப்பனே. ஒவ்வொருத்தர் இருதயத்தையும் உம்முடைய வசனம் புடமிடட்டும் ராஜா, உம்முடைய வசனம் காத்து கொள்ளட்டும் ராஜா. உம்முடைய வார்த்தையை அனுப்பி அவர்களை தேவைகளை சந்திப்பீராக தகப்பனே ராஜா. ஓ தேவனே, நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக ராஜா. ஓ நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக தகப்பனே ராஜா. ஓ தேவனே, கடைசியாக பொதுவாக ராஜா இந்த ஊழியங்கள் மொத்தத்தையும் உம்முடைய கரத்தை கொடுக்கிறோம் ராஜா. ஓ ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் தகப்பனே. ஓ இந்த பாரம் யாரால தாங்க முடியும்? நான் ஒருத்தன் என்ன பண்ண முடியும்? இது என்னால கூடாதே. தேவனுக்கு பிரியமான தேவனுடைய காரியத்தை என்னால எப்படி நடக்க முடியும், நடப்பிக்க முடியும் என்று அங்கலாய்க்கிற மகனை உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம் ராஜா. ஓ ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ராஜா. ஓ தேவனே ராஜா, நான் உன்னோட கூட இருந்து தகப்பனே செய்கிற காரியம் ரொம்ப பெருசா இருக்கும் என்ற வார்த்தையை நினைவு கூர்றதுக்கு நன்றி தகப்பனே ராஜா. ஓ தேவனே ராஜா, இந்த வார்த்தை திரும்பவும் மகனுக்குள்ள ராஜா நீர் அனுப்பி தகப்பனே மகனை பலப்படுத்துகிறதுக்காக நன்றி தகப்பனே ராஜா. ஓ ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ராஜா. நீரே காரியத்தை வாய்க்க செய்கிற தேவன் தகப்பனே ராஜா. நீர் ஒருவர் தான் தகப்பனை காரியத்தை வாய்க்க செய்கிற தேவன் தகப்பனே ராஜா. நீரே மகனோடு இருந்து ராஜா மகனுடைய சிந்தனைகள்ல ஆட்கொண்டு ராஜா கிரியைகள்ல நீர் நடப்பிப்பீராக தகப்பனே. ஒருபோதும் சோர்ந்து போகாதபடிக்கு ராஜா பலம் கொண்டு திடமனதாக இருந்து தகப்பனே ராஜா உம்முடைய காரியத்தை துணிகரமாக எடுத்து செய்ய தகப்பனே ராஜா இன்னும் அதிகமா இன்னும் அதிகமாக ராஜா ஆத்துமாக்களை அறுவடை செய்யும்படியாக ராஜா எழுப்புவீராக தகப்பனே ராஜா. எல்லா தேவைகளையும் சந்திப்பீராக ராஜா. ஊழியர்கள் தேவையை சந்திப்பீராக தகப்பனே ராஜா. ஊழியங்கள் தேவை இருக்கிறது ராஜா, அதை சந்திப்பீராக தகப்பனே.
பண தேவையை சந்திப்பீராக ராஜா. பொருளாதார சேவையை சந்திப்பீராக ராஜா. கர்த்தாவே, எல்லாம் ஒழுங்கும் கிரமமாக நடக்கட்டும் ராஜா. உம்முடைய பாதப்படியில வைக்கிறேன் தகப்பனே ராஜா. ஓ ஹalleluya ஸ்தோத்திரம் தகப்பனே ராஜா. ஓ தேவனே ஹalleluya ஸ்தோத்திரம் தகப்பனே. தேசத்துக்காக வரோம் தகப்பனே ராஜா. வந்திருக்கிற ஜனங்களுக்காக வரோம் தகப்பனே ராஜா. ஓ ஹalleluya ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம் ராஜா, ஸ்தோத்திரம் ராஜா. தேவனே, வந்திருக்கிற ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க தகப்பனே ராஜா. ஓ ஹalleluya. என்று மாறும் என்னுடைய இந்த வேதனை, என்று மாறும் என்னுடைய இந்த வலி. நான் தான் எல்லா வாரமும் கரெக்டாக வரேனே, ஆனாலும் எனக்கு ஒண்ணுமே நடக்கலையே, எனக்கு ஒண்ணுமே நடக்கலையே, என்னுடைய கஷ்டத்தை யார் தான் புரிஞ்சுப்பாங்கன்னு சொல்லி அங்கலாய்க்கிற சகோதரிகளே ஹalleluya ஸ்தோத்திரம் ராஜா. ஓ ஹalleluya ஸ்தோத்திரம் ராஜா. ஓ தகப்பனே ராஜா, இவர்கள் ஒவ்வொருவரையும் ராஜா கர்த்தாவே ஹalleluya சிருஷ்டித்தவர் நீர் தகப்பனே. இவர்கள் யாரையும் நீர் மறந்து போகவில்லை ராஜா. இவர்கள் தாயின் கருவில உருவாறதுக்கு முன்னாடியே ராஜா நீர் உமக்கென்று பிரித்திருக்கிறீர் ராஜா. ஓ ஹalleluya, நீர் இவர்களை பரிசுத்தமாக்கி கொண்டிருக்கிற நேரம் தகப்பனே ராஜா. உம்முடைய வார்த்தை தாமதிப்பதில்லை தகப்பனே ராஜா. இவர்களுக்கு செய்வ வர ராஜா, நீர் இவர்களுக்கு சொன்னதை செய்கிற வரைக்கும் ராஜா, இவர்களுக்கு வாக்கு கொடுத்ததை நீர் செய்கிற வரைக்கும் தகப்பனே, நீர் இவர்களை விட்டு போவதில்லை என்று நீர் நினைவு கூறுவதற்கு நன்றி, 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 நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. உம்முடைய பலத்தினால ராஜா, நீர் இவர்களுக்கு கொடுக்கிற பலத்தினால, உம்முடைய வார்த்தையின் பலத்தினால, உம்முடைய தேவ ஆவியின் பலத்தினால ராஜா, உலகத்தை ஜெயிக்க உதவி செய்யுங்க தகப்பனே ராஜா. ஓ தேவனே, தேசத்தை உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம் ராஜா. தேசத்தை ஆளுகிற எல்லாவரையும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம் ராஜா. உம்மாலே அல்லாமல் எந்த ஒரு அதிகாரமும் வந்து இவர்களுக்கு ஏற்படவில்லை தகப்பனே ராஜா. எல்லாரும் உமக்கேற்றபடி ராஜா, நீர் விரும்புகிறபடி நடந்துக்க உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே ராஜா. ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க, நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.